வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் வே. இறையன்பு அவர்கள் எழுதிய குரங்கிலிருந்து மனிதன் அப்படிங்கிற உரைநடையை சுருக்கமாக இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பாடம் எது சம்மந்தமானது அப்படின்னு பார்க்குறப்போ, இந்த தலைமை பண்பில் இருப்பாங்க இல்லையா, தலைமை பதவியில் பெரிய பெரிய பதவிகளில் இருக்கக்கூடியவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன, அவங்க எப்படியெல்லாம் நடந்துக்குவாங்க அப்படிங்கிறத மையமாக வச்சு எழுதப்பட்ட ஒரு பாடம். இதை வந்து இந்த தலைமை பண்பில் இருக்கிறவங்கள குரங்குகளோடு ஒப்பிட்டு அது என்ன காரணம் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தி இந்த பாடத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தலைமை அப்படிங்கிறது நம்முடைய வளர்ச்சியோடு தொடர்புடையது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா பாலூட்டிகள்லையுமே ஒன்று மற்றொன்றை கட்டுப்படுத்த பார்க்கலாம். இப்போ சிங்க கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் சிங்கம் கூட்டத்தை வழிநடத்தும். அதே மாதிரி குரங்குகளில் ஒரு பலசாலி குரங்கு, யானைகளில் ஒரு மூத்த பெண் யானை, அதே மாதிரி செந்நாய்களில் ஒரு பெண் நாயும் அந்த கூட்டத்தவே வழிநடத்துமா. அதனுடைய குரலுக்கு கட்டுப்பட்டு தான் மற்றது எல்லாமே நடக்கும். ஆபத்து வர்றப்போ அந்த தலைமை விலங்கு கொடுக்குற உத்தரவுக்காக காத்திருக்கும். மற்ற விலங்குகளெல்லாம் அந்த தலைமையாக இருக்கக்கூடிய விலங்கு என்ன சொல்லுதோ அதை கேட்டு தான் நடக்கும். அதே மாதிரி வயதாகும் போது வலுவிழந்த அதை ஒதுக்கி தள்ளிட்டு இன்னொன்று இளமையான ஒன்று அதுக்கு இடத்துக்கு வரும். இப்போ தலைமை பதவியில் இருக்கக்கூடிய ஒன்றுக்கு வயசாயிருச்சுன்னு வைங்களேன், இளமையாக இருக்கக்கூடிய ஒன்று அதை ஜெயிச்சுட்டு மேலே வந்துடும். அப்போது தலைமை பதவியில் இருக்கிறவங்க எப்போ வேணாலும் தன்னுடைய அதிகாரத்திற்கு, தன்னுடைய பதவிக்கு ஆபத்து வரலாம், சவால் வரலாம் அப்படிங்கிறத எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதே நேரத்தில் அதோட அதிகாரத்தை யாருமே பறிச்சுக்க கூடாது அப்படின்னு உன்னிப்பாக இருக்கும். அப்போது குரங்குகளை உத்து கவனிச்சா மனுஷங்களை போலவே அதுக்கும் அந்த சிம்மாசனம், எனக்கு அந்த சீட்டு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு பொதுவாக இருக்கிறத காணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் மொத்தம் வந்து 10 ரகசியங்கள் சொல்கிறாங்க. அந்த தலைமை பதவியில் இருக்கிறவங்க என்னென்ன மாதிரியெல்லாம் நடந்துக்குவாங்கன்னு. முதலாவது, ஆதிக்கத்தை உணர்த்தக்கூடிய வண்ணம் தோற்றமளிக்கும். தான் தான் அப்படிங்கிற மாதிரி. அது வந்து பாபூன் குரங்குகளை வச்சு சொல்கிறாங்க. அது பார்த்தா அதில் அழகு கம்பீரமும் இருக்கிறது தான் தலைமையாக இருக்கும். அதனுடைய உடல் மினுமினுப்பாக இருக்கும். அதை நடையை வந்து அழட்டிக்காது. அது நடக்கிறதுலையும் நிமிர்றதுலையும் ஒரு ஒய்யாரமாக இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். மன்னர்கள் காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கிரீடம் வச்சுருப்பாங்க. அவங்களுக்குன்னு பிரத்யேகமாக உடை வச்சுருப்பாங்க. அவங்க உட்காரக்கூடிய ஆசனம் அழகாக உயரமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி இருக்கிறது முதலாவது ரகசியம்னு சொல்கிறாங்க. இரண்டாவது ரகசியம் என்ன அப்படின்னா, வெளிப்படையாக விரோதம் கிளம்பும் போது அவங்கள வந்து கடுமையாக பயப்பட செய்கிறது. இப்போ தன்னுடைய கூட்டத்தில் யாரோ ஒருத்தர் நம்மளை வெளிப்படையாக எதிர்க்கிறாங்கன்னு வைங்களேன், அப்போ அவங்கள பயப்பட வைப்பாங்களாம் அந்த தலைமை பதவியில் இருக்கிறவங்க. அப்போது பாபூன் குரங்குகள்லையும் மனுஷங்களை மாதிரியே அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிற ஆசை கொஞ்சம் சாமர்த்தியமான குரங்குகளுக்கு வரும். அப்படி எந்த குரங்குக்கு வருதுன்னு பார்த்துட்டு அது வந்து நமக்கு கீழ்ப்படியாமல் இருக்குதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த தலைமை குரங்கு என்ன பண்ணும்னா அதை பயமுறுத்தி அதை வழிக்கு கொண்டு வருமா. இதுதான் வந்து என்னது அப்படின்னா இரண்டாவது ரகசியம். அப்போ இதுவே மனுஷங்களோட இடத்துல இருக்குது. யாரோ ஒருத்தர் தலைமையில் இருக்கிறாங்கன்னா தனக்கு கீழே வேலை பார்க்குறவங்க தன்னோட பேச்சை கேட்கல அப்படின்னா பயமுறுத்தி அவங்கள வழிக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை. அதுக்கு அடுத்தபடியாக மூணாவது ரகசியம் சொல்கிறாங்க. மொத்தம் 10 ரகசியங்களில் மூணாவது ரகசியம், யாரேனும் அந்த அதிகாரத்துக்கு வெளிப்படையாக சவால் விட்டுட்டாங்கன்னு வைங்களேன், அத்தனை பலத்தையும் பயன்படுத்தி அவங்கள ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுறது. பெரும்பாலும் விலங்குகளில் பார்த்தீங்கன்னா சண்டையை தவிர்க்கணும் அப்படின்னு தான் தலைமை பதவியில் இருக்கிறத விரும்புது. என்னதான் சக்திசாலியாக இருந்தாலுமே கூட அது அது வந்து மற்ற விலங்குகளுக்கு, ஜெயித்த விலங்குகளுக்கும் காயங்களை ஏற்படுத்தும். அப்போது எதிரணியில் நிறைய எண்ணிக்கை சேர்ந்துச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ வேறு வழி இல்லாத போது அந்த கடுமையாக அந்த தலைமை பதவியில் இருக்கக்கூடிய அந்த குரங்கு என்ன பண்ணுமா, கடுமையாக மோதி தோற்கடிச்சு குழுவை விட்டே விரட்டி ஒன்றுமில்லாமல் செய்யுமா. இதை அந்த பாபுன் குரங்குகள் செய்கிறத சொல்கிறாங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா இந்த இராணுவம், காவல்துறை போன்றவற்றை கொண்டு கிளர்ச்சி செய்பவர்களை அடக்குவதில் அமைந்திருக்கிறது. இன்றைக்கும் பெரிய ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, இராணுவத்தை வச்சோ காவல்துறையை வச்சோ தனக்கு எதிராக செயல்படக்கூடியவங்க யாருங்களோ அவங்கள வச்சு அடக்குறாங்க. அப்போது அதே மாதிரி யாரும் தனக்கு எதிராக கிளம்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் அவங்களுக்கு துணையாக இருக்கிறவங்கள கூட சமயம் பார்த்து கழட்டி விடுறதும் அவங்கள வந்து பல்ல பிடுங்கிய பாம்பாக மாற்றிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து நான்காவது விஷயம் என்னென்னா, புத்தி தொடர்பான போட்டியில் குழுவினரை விஞ்சுவது. அப்போது அதில் அது அப்படி ஒன்று இருக்கும். அந்த அறிவாளி யார் அப்படின்னு அந்த கூட்டத்திலே தான் தான் அறிவாளிங்கிற மாதிரி காட்டுக்கிறது. அதே மாதிரி எப்போதும் உன்னிப்பாக இருந்தால் தான் புலியோ சிறுத்தையோ வரும்போது தன் இனத்தை எச்சரித்து ஓடி ஒளியை சமிகை செய்ய முடியும். அப்போ எப்போவுமே எச்சரிக்கையாக இருக்குமா தன்னுடைய கூட்டத்தில் இருக்கிறவங்களை காப்பாற்றுறதுக்காக அந்த குரங்குகள். இன்றைக்கும் பார்க்கலாம், தலைவர்கள் என்ன பண்ணுறாங்க, பல்வேறு துறைகளில் புத்திசாலியானவர்களை பக்கத்தில் வச்சுருக்கிறாங்க. அவங்க தங்கள் துறைகளில் மேம்பட்டவங்களாக இருப்பாங்க. ஆனாலும் பொதுவான பிரச்சனைகள்லாம் வர்றப்போ புத்தி சாதுரியமாக அதுக்கு தீர்வு செய்வதில் தான் அவங்களுடைய தலைமையே எல்லோருமே ஏற்றுக்குவாங்க. அப்போது தலைமை தாங்கிறவங்க எல்லா விதமான அறிவையும் நிமிஷத்தில் உள்வாங்கி சாதகம் என்ன பாதகம் என்ன அப்படிங்கிறத வேகமாக கண்டுபிடிச்சு அதுக்கு சீக்கிரமாக தீர்வு சொல்லக்கூடியவங்களாக இருக்கணும். அதுதான் நான்காவது ரகசியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது ஐந்தாவது ரகசியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மொத்தம் 10 ரகசியத்தில் 4 ரகசியம் பார்த்துருக்குறோம். ஐந்தாவது ரகசியம் என்னென்னா, தனக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்கள் மோதும்போது அவங்களுக்குள்ள சண்டை வராமல் தீர்த்து வைக்கிறது. இப்போ அதுக்கு உதாரணம் சொல்லியிருக்கிறாங்க பாருங்களேன். 2 பாபூன் குரங்குகள் வந்து சண்டையிடும்போது தலைமை குரங்கு என்ன பண்ணுமா, அதை மிரட்டி அமைதிப்படுத்துமா. அதே மாதிரியே தன்னுடைய நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய 2 பேர் கடுமையாக மோதிக்கிட்டா அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு கலந்து பேசி அவங்கள சமாதானப்படுத்துறது இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன தலைமையினுடைய பொறுப்பு. அப்புறம் இருவருக்கும் பொறுப்புகள் தர்றது, அதில் ஒரு வகை, ஒருத்தருக்கு அமைச்சர் பதவி தர்றது, ஒருத்தருக்கு வாரிய பதவி தர்றது, இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். இதுதான் வந்து ஐந்தாவது ரகசியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக ஆறாவது ரகசியம் என்ன அப்படின்னா, தலைமை அதாவது இப்போ தனக்கு கீழே இருக்கிறவங்கள யாராவதுக்கு தலைமைக்கு வர்ற அளவுக்கு தகுதி இருக்குன்னு வைங்களேன், அவங்கள உயர்ந்த பதவிக்கான சுகங்களை அனுபவிக்கிறதுக்கு அனுமதிக்கிறது. தலைமை பதவியை அடைவது அப்படிங்கிறது ஒரு கடுமையான போட்டியில தான் நடக்குது. பிரகாசமான வாய்ப்புள்ள குரங்குகள் எவை என்பதை அறிந்து தனக்கு பிறகு அவற்றை அதிக வசதிகளை அனுபவிப்பதன் மூலம் அவற்றுடைய வேட்கையை தணிப்பது தலைமை குரங்கின் இயல்பு. இப்போ தனக்கு அடுத்த நிலையில் இருக்கிறவங்க தன்னுடைய பதவிக்கு வர ஆசைப்படுறாங்கன்னா அவங்களுக்கு சலுகைகள் கொடுத்தா அவங்க இதை நினைக்க மாட்டாங்கல்ல. அப்போ நாம் எப்போவுமே தலைமையிலேயே இருந்துக்கலாம். இப்போ மற்றவங்க தனக்கு கீழே இருக்கிறவங்க மேலே வர முடியாதையும் பண்ண மாதிரியாச்சு, அவங்களுக்கு சலுகை பண்ணி கொடுக்கறனால அவங்களும் கொஞ்சம் அமைதியாயிருவாங்க அப்படிங்கிறது இது ஆறாவது ரகசியமாக சொல்லப்படுது. இப்போ கூட அதை பார்க்க முடியுது. மனுஷங்கள்லேயே தலைவர்களுக்கு கஷ்டமான சூழலில் இதைத்தான் செய்கிறாங்க. சில நேரங்களில் தன்னை விட கூடுதல் தகுதி பெற்றவர்கள் பொதுமக்களுடைய செல்வாக்கை சம்பாதிக்காத காரணத்தினால அடுத்த நிலைக்கு தள்ளப்படும் போது அவருடைய தேவைகளை நிறைவு செய்து கௌரவப்படுத்தி ஒரு வகையில் சம அந்தஸ்து தந்து அவங்கள நயமாக வச்சுக்கிறது ஒரு விதமான பாங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு சிலர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த காரு பங்களாவெல்லாம் கொடுத்து கொடுத்து அமைதியாக்கிடுவாங்க. அந்த மாதிரி நடக்கிறது உண்டு. அதற்கு அடுத்தபடியாக ஏழாவது ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தா, குழுவிலேயே பலவீனமானவர்களை பாதுகாப்பது. அவங்க ஒரு கூட்டத்தில் யார் பலவீனமாக இருக்கிறாங்க, யாருனால எதிர்த்து போராட முடியாது, யார் ரொம்ப பரிதாபமாக இருக்காங்க, அவங்கள பார்த்து பாதுகாக்கிறது. இப்போ தலைமை பாபூன் குரங்கை குட்டிகள் கொண்ட பெண் குரங்குகள் சுற்றி வருவது வழக்கம். அந்த குட்டிகளுக்கு ஏதும் நேராமல் அந்த தலைமை குரங்கு பாதுகாக்கும். ஆபத்து வரும்போது அதுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உதாரணம் சொல்கிறாங்க. இன்றைக்கி தலைவர்கள் என்ன பண்ணுறாங்க, எளியவர்கள், ஏழைகள், வயதானவர்கள், நோயாளிகள், மாற்றுத்திறனாளிகள் போன்றவருக்கு பாதுகாப்பு அளிப்பது அது அதே செய்கை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வகையில் நிறைய பேருடைய நம்பகத்தன்மையை பெற்றுத்தரும். இது மாதிரி இருக்கிறது ஒரு ஏழாவது ரகசியமாக சொல்லப்படுது. இப்படி ஒவ்வொரு ரகசியமாக அவங்க சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு அடுத்தபடி என்ன தெரியுமா, எட்டாவது ரகசியம், குழுவினுடைய சமூக நடவடிக்கைகளை பற்றிய முடிவை எடுத்தல். இப்போ பாபூன் குரங்கினுடைய தலைமையை குழு எப்போதும் நகர வேண்டும். எங்கு நகர வேண்டும், எங்கே நகரணும், எப்போ நகரணும் தீர்மானிக்குதான். தலைமை ஓய்வெடுத்தா அந்த குழுவும் ஓய்வெடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு இராணுவ அனுபவிப்பு போல, இராணுவத்தில் அணிவகுப்பு பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி மனுஷங்களும் இப்படித்தான் அவங்க சார்ந்த அணியினுடைய நடவடிக்கைகளை தீர்மானிப்பவர்களாக இருப்பாங்க. இது இன்னைக்கு நேரத்தில் மோசஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு காலத்திலேருந்து இருக்குது. ஒட்டுமொத்த யூதர்கள் எங்கே செல்லணும், எப்போது செல்ல வேண்டும் என்பதை அவரே தீர்மானிக்கிறார். இந்த தொண்டர்கள் எப்படி நடந்து கொள்ளணுங்கிற தலைவர்கள் தீர்மானிக்கிறாங்க இல்லையா, அது தேர்தலில் போட்டியிடுவது உட்பட அனைத்தையுமே உள்ளடக்கியது. அப்போ இதுதான் வந்து எட்டாவது ரகசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது குழுவினுடைய சமூக நடவடிக்கைகளை பற்றிய முடிவு எடுக்கிறது, அப்புறம் தலைமை ஓய்வெடுத்தா குழுவும் ஓய்வெடுக்கும், அதனால் எப்போவுமே விழிப்போடு இருக்கிறது, இதெல்லாம் எட்டாவது ரகசியமாக சொல்லப்படுது. அதுக்கு அடுத்தபடியாக ஒன்பதாவது ரகசியம். ஒன்பதாவது ரகசியம் என்னன்னா, கடைநிலை ஊழியர்களிடம் அவ்வப்போது கனிவுடன் நடந்து கொள்வது. இப்போ அங்கே இப்போ ஒருத்தர் தலைமை பதவியில் இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்க தான் ஒரு நிறுவனத்தில் தலைமையாக இருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த நிறுவனத்திலே கடைசியாக வேலை பார்ப்பாங்கல்ல, அந்த அவங்கள எப்போவுமே தன்னோட கைக்குள்ளே வச்சுக்கிறது, அவங்களுக்கு என்ன தேவை அந்த மாதிரியெல்லாம். இதை வந்து குரங்குகள்லேயே பார்க்க முடியுது. ஒரு ஆதிக்க பாபூன் என்ன பண்ணுமா, பாபூன் குரங்கு அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய குரங்குகிட்ட கராராக தான் இருக்குமா. ஆனால் பலவீனமாக இருக்கக்கூடிய சின்ன குட்டிகளிடம் அன்பாக நடந்து கொண்டு அதோட பயத்தை வந்து போக்கும். இதுதான் வந்து என்னென்னா 9வது ரகசியம். இப்போது மனித தலைவர்களும் அப்படி பார்க்க முடியுது. அடுத்த நிலையில் இருப்பவர்களிடம் சிரிப்பதை தவிர்த்து கடுமையாக இருப்பாங்க. ஆனால் வாசலில் நிற்கக்கூடிய பணியாளர்களுக்கு வணக்கம் வைக்கும்போது மிகவும் அன்போடு சிரித்து கையாட்டி வணக்கம் வைப்பாங்க. அவர்களிடம் அப்படி நடந்துக்கிறதால எதையும் அவங்க இழக்கிறதில்ல. இரண்டாவது, அவர்களிடம் நடந்து கொள்ளும் முறையே பார்வையாளர்களுக்கு அதிகம் தெரிகிறது. இப்போது ஒரு தலைமை பதவியில் இருக்கிறவங்க அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கிறவங்கள தன்னுடைய அறைக்கு கூப்பிட்டு திட்டுவாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. ஆனால் அந்த கடைநிலை ஊழியர்கள் வாசலில் பெருக்கிறவங்களோ கூட்டுறவங்களோ இல்லை வாட்ச்மேன் மாதிரி இருக்கிறவங்களோ பார்க்குறப்போ அவங்ககிட்ட ரொம்ப கனிவாக நடந்துக்குவாங்க. அப்போது அதை எல்லாருமே பார்ப்பாங்கல்ல. அப்படி பார்க்கும்போது அந்த தலைமை பதவியில் இருக்கிறவங்க ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தை அவங்க வந்து உருவாக்குவாங்க. ஆனால் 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 இந்த தலைமை பதவிக்கு அடுத்த நிலையில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு அந்த தலைமை பதவியில் இருக்கிறவங்க திட்டுறது அந்த அறைக்குள்ளே நடக்கிறது, அந்த ரூமுக்குள்ளே நடக்கிறது திட்டு வாங்குவர்களுக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவங்களுக்கு வந்து அது நிச்சயமாக தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது 9வது ரகசியம். கடைசியாக 10வது ரகசியம் பாருங்களேன். வெளியிலிருந்து வருகின்ற எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக சமாளிக்கிறது. வெளியிடத்திலிருந்து எதிர்ப்புகள், தாக்குதல்கள் போன்றவை எப்போதும் வரலாம் அப்படிங்கிற உள்ளுணர்வோடு தான் இந்த விலங்குகள் இருக்குது. அப்படி ஒரு மோதல் வந்தால் தலைமை குரங்கு முன்வரிசையில் நின்று எதிரியை விரட்டுவது போல தன் குழுவை சார்ந்த விலங்குகளை பாதுகாப்பது போன்று செய்கிறது. எல்லாரும் பாதுகாப்பான இடத்துக்கு போகும் வரை சத்தம் போட்டோ மிரட்டியோ உடலை பெருசாக காட்டியோ தலைமைக்கான லட்சணங்களை தவறாமல் வந்து அது என்ன பண்ணுமா வெளிப்படுத்தும். இப்போ மனிதர்களை பொறுத்தவரை அதை வேறு விதமாக செய்கிறாங்க. அப்போ குழுவை ஒருங்கிணைக்க வைப்பதற்காக எப்போதும் ஆபத்து இருக்கிற மாதிரியே ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திகிட்டே இருப்பாங்க. அப்புறம் அன்பினால் ஒன்று சேர்ப்பதை விட வெறுப்பினால் ஒன்று சேர்ப்பது எளிது என்பதை அவங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. எனவே சில நேரங்களில் அமைதியான சூழலிலும் அவங்க ஒரு காரணத்தை கண்டுபிடிக்கிறாங்க, சின்ன பிரச்சனையை பெரிதாக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் அந்த தலைமை பதவியில் இருக்கிறவங்களுக்கான அந்த இருக்கிறவங்க பின்பற்றக்கூடிய 10 ரகசியங்கள் அப்படிங்கிறத இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.